எல்லாராலையுமே ஈஸியாக ஏமாறக்கூடிய அன்புக்கு அடிமையான புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கண்ணி ராசிக்கு வணக்கங்க அன்போ அரவணைப்போ ராசிக்காரர்கள் அதிகமாக கொடுப்பீங்க ஆனா அதை எதிர்பார்க்கிற பட்ஜெட்ல துளி அளவு கூட கிடைக்காம நிறைய நேரங்களில் தனிமையில் அழுதவங்களும் நீங்கள் தான் ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் தலைப்பை பார்த்துருப்பீங்க ஜூலை ஒன்று முதல் ஊரே பேசக்கூடிய பத்து குட் நியூஸோட தான் இந்த வீடியோ பதிவு வந்திருக்கு கன்னி ராசிக்கு எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே ஜெயமா மாறும் அது ஒரே மாதிரி நடக்குமா அப்படி கிடையாதுங்க ஒரு சிலருக்கு ஒவ்வொரு மாதிரி மாறுதல் நடக்குங்க அந்த வகையில இந்த ஆணி மாதம் ராசிக்கு எப்படிப்பட்ட மாதமா இருக்க போகுது அதாவது இந்த ஆணி மாதம்ங்கிறது சூரிய பகவான் மிதுன ராசிக்கு பயிற்சியாக கூடியதுதான் சோ கண்ணீராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம்ங்கிறது எதிர்ப்புகள் அகலும் பகை விலகும் வெற்றி கிடைக்கும் தன்னம்பிக்கை தகராறு கேஸ் வழக்குகள் எதுவாக இருந்தாலும் சரி அதுல உங்களுக்கு சாதகமான போக்கு இருக்கும் நன்மை தீமைகளை பத்தி கவலைப்படாம எதையுமே துணிச்சலாக செய்து முடிக்க போறீங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு வீண் அலைச்சல் குறையும் எடுத்த காரியங்கள்ல வெற்றி கிடைக்கும் எண்ணியது எண்ணியபடியே நடக்கும் தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய போட்டிகள் குறையுது உங்களுடைய செயல்பாடுகள் இருந்த தடைகள் அதுவே தன்னால விலகி போகும் பண கூடும் தொழில் விரிவாக்கம் அது சம்பந்தப்பட்ட முயற்சிகளில் ஈடுபடுவீங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய மன வருத்தங்கள் அது மாறி சுமூகமான நிலையை உருவாக்குது கணவன் மனைவி கிட்ட இருந்த இடைவேளை குறையுது வீட்டிலிருந்து இருந்த சுபகாரியங்கள் நடக்க போகுதுங்க திருமண முயற்சிகள் கைகூடி வரும் பிள்ளைகளால பெருமைகள் உண்டாகும் பெண்களை பொறுத்த வரைக்கும் சாதக பாதகங்களை அதை பத்தி கவலையே மாட்டீங்க எந்த காரியத்தையும் துணிச்சலாக செய்து முடிக்க போறீங்க எதிர்ப்புகள் விலகுது கலைத்துறையில் துறையில் இருப்பவர்களுக்கு பேச்சு திறமையான காரியங்களை சாதகமா செய்து முடிச்சுப்பீங்க அலைச்சல் குறையும் பயணங்கள் போயிட்டு வருவீங்க வெளிநாட்டுக்கோ வெளியூருக்கோ அதே போல வீண் வாக்குவாதங்களை தவிர்த்துக்கோங்க இந்த நேரங்கள்ல காரங்க காரிய தாமதம் ஏற்பட்டாலும் சாதகமான பலன் கிடைக்கும் இதுவே அரசியல் தொழில இருக்கக்கூடிய நம்முடைய ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்த காரியங்கள் தங்கு தடை இல்லாமல் நடந்து முடியும் எதிர்ப்புகள் மறையும் பகை பாராட்டுனவங்க எல்லாம் பகையை மறந்து நட்பு கரம் நீட்டுவாங்க நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் குறைய போகுது மன உறுதி அதிகமாக போகுது மாணவர்களை பொறுத்த வரைக்கும் போட்டிகள் குறையும் எதிலையுமே வெற்றி பெறக்கூடிய எண்ணம் தோன்றும் கல்வியில நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க இதுவே வந்து அரசாங்கத்துறைக்கு ஏதாவது எக்ஸாம்ஸ்க்கு பிரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அரசாங்க அதிகாரி வளம் வரணும்னு சொல்லிட்டு ஆசையோடு படிச்சிட்டு இருக்கீங்களா கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க அரசாங்க உத்தியோகம் உங்க கையில இருக்கும் இது என்ன பிரமாதம் இன்னும் ஒரு விஷயங்கள் சொல்றேங்க கேட்டுக்கோங்க ஒட்டுமொத்தமா இந்த மாதம் கண்ணிராசிக்கு அதிர்ஷ்டம் மாதமா இருக்குதுங்க எதிர்பார்க்காத நல்லதெல்லாம் நிறைய நடக்க போகுது வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் பண கஷ்டத்தில் இருக்கவங்களுக்கு டென்ஷன் குறையும் உங்க தேவைக்கேற்ப பணம் கையில பொருளும் நீண்ட நாட்களாக கடன் தொல்லையால கஷ்டப்பட்ட உங்களுக்கு அந்த கடன் தொல்லை நீங்க போகுது நிம்மதியான தூக்கத்தை பெற போறீங்க வேலையிலையும் சரி வியாபாரத்திலையும் சரி கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க யாரையும் நம்பாதீங்க யாரையும் பகச்சிக்க வேண்டாம் பொறுத்த வரைக்கும் இந்த அதிர்ஷ்டங்கள் நினைச்சிருக்க வெள்ளிக்கிழமைகள் தோறும் மகாலட்சுமி அம்மனை வழிபாடு செய்ய நன்மைகள் நடக்கும் பொருளாதாரத்துல மேம்பாடு உண்டாகும் செல்வ செழிப்பு மேலோங்கும் இன்னும் ஒரு சில விஷயங்களை சொல்றேன் தெளிவா கேட்டுக்கோங்க கூரைய பிச்சுக்கிட்டு கொட்டி கொடுத்த பணம் எவ்வளவு வந்து சேருமோ அந்த அளவுக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு இனி வாழ்க்கை அப்படிங்கிறது ஓஹோன்னு அமையுங்க இதனால் வரைக்கும் எப்பேற்பட்ட சங்கடங்கள்ல இருந்தாலும் சரி எப்படி வந்துட்டு வாழ்க்கையில சீரழிஞ்சு போயிருந்தாலும் சரி இனி உங்க வாழ்க்கை ஓஹோன்னு மாறுங்க மத்தவங்க எல்லாம் அடடா எப்படி இருந்தான் பாரு இப்போ இப்படி இருக்கான் பாரு அப்படின்னு

குரு பத்தாம் இடத்துல இருக்கார் குரு பத்தாம் இடத்துல இருந்தால் தொழில நல்ல மாற்றம் அமையும் புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்பு கூட இருக்கு வெற்றி பெறுவீங்க இந்த உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல சனியும் ராகுவும் இருக்கார் எல்லா விதமான வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை உண்டாக்கி கொடுக்கறாங்க புதிய வேலைகள் கிடைக்கும் உங்க ராசிக்கு இரண்டு ஒன்பதுக்கு அதிபதியான சுக்கிரன் எட்டாம் இடத்துல மறைந்திருக்கிறது பெரிய விசேஷம் இல்லைங்களா இருந்தாலும் அவருடைய ஸ்தானத்தை அவரே பார்க்கிறார் இதனால ஏற்றமும் உண்டு பாக்கியமும் உண்டு குறிப்பாக ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சுக்கரன் வராருங்க பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போறார் திடீர் பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அமைது இந்த மாதத்துல புதன் உங்க ராசிநாதன் இருக்கார் இல்லைங்களா அவர் பத்தாம் வீட்டுல இருக்கிறதுங்கிறது பெரிய நல்ல பலன்களை உங்களுக்கு உண்டாக்குதுங்க நீங்க செய்யக்கூடிய வேலையில என்ன பிரச்சனைகள் வந்தாலும் சரி சுமூகமா நீங்க சமாளிக்கக்கூடிய வாய்ப்பை உண்டாக்கி கொடுக்கிறாருங்க வெற்றி மீது வெற்றி குவியுங்க இதோட ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு புதன் வந்து பதினோராம் இடத்துக்கு வரார் உங்களுடைய அதிபதிக்கு பதினோராம் இடம்ங்கிறது லாபஸ்தானத்துல ராசிநாதனே இருக்கிறதுனால முடிவுகள் அனைத்தையுமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் மூத்த உடன்பிறப்புகள் சகோதரனோ சகோதரிகளோ அவர்களால் நல்ல ஏற்றங்கள் உண்டாகும் எடுத்த காரியங்கள்ல வேலைகள்ல வெற்றி அடையும் உங்களுடைய ஆசைகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய காலகட்டம் வெளிநாடு செல்லக்கூடிய அமையுங்க சோ மாதத்துல ராசிக்கு இடத்துல செவ்வாயும் கேதுவும் இருக்கிறதுனால தூக்கத்தை கெடுக்க வாய்ப்பு இருக்கு இவங்க ரெண்டு பேரும் உங்களை வந்து பாதிப்பு கொடுக்கலனாலும் உஷாரா நிக்கிறாங்க ஆனா ஜைன போகஸ்தானத்தை எடுக்கிறாங்க எட்டாம் அதிபதி பன்னெண்டுக்கு வரதுனால வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் உண்டாகும் ஆனா என்னமா நீ பாக்கியம்னு சொல்ற வீட்டை விட்டு பிரிஞ்சு போறது நல்லதா அப்படின்னாக்க அது உங்களுக்கு நல்ல வாய்ப்பா அமையுங்க வருத்தப்படாதீங்க நீங்களே யோசிப்பீங்க கட்டாயம் குடும்பத்தை விட்டு பிரியறதுக்கு ஒரு சிலருக்கு வாய்ப்பு அமையும் அதே போல ஜூலை இருபது முதல் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் இருக்குங்க அந்த காலக்கட்டத்தில் பயணத்தை தவிர்க்கணும் புதிய முயற்சிகள் எதுவும் எடுக்கக்கூடாது இது இந்த சந்திராஷ்டமம் தினங்கள்ல அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோயில்ல பச்சரிசி நெல்லு வந்து

வழிபாடு செய்ய ஏற்றம் மாற்றம் எல்லா விதங்களிலுமே வெற்றி தொடருங்க சோ இப்ப வரைக்கும் பார்த்தது கண்ணி ராசிக்காரர்களுக்கு இந்த ஆணி மாதம்ங்கிறது அதிர்ஷ்டகரமான மாதம் சுருக்கமா பார்த்திருக்கோம் இப்ப கண்ணி ராசி கூட ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே இந்த ஆணி மாதம் எப்படி இருக்க போகுது கடமையில ஆர்வமுடன் ஈடுபடக்கூடிய கண்ணி ராசி உத்தர நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் தெளிவாக சிந்தித்து உறுதியாக செயல்படக்கூடிய உங்களுக்கு ஆணி மாதம் யோகமான மாதம்ங்க உங்க நட்சத்திரத்தை அதிபதி சூரியன் ஜீவன ஸ்தானத்துல செஞ்சிருக்கிறார் வியாபாரம் வளர்ச்சி பெறும் தொழில முன்னேற்றம் அடைவீங்க பணியில ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு வரும் எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் இதோட வேலைக்காக முயற்சி செய்யறீங்க அப்படின்னாக்க எதிர்பார்த்த வேலையமையும் சிலர் வந்து புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகளில் ஈடுபட்டீங்கன்னா தாராளமா அது உங்களுக்கு சாதகமா முடியும் இதுவே அரசியல் தொழில இருக்கீங்க அப்படின்னாக்கா செல்வாக்கு உயரும் எதிர்பார்த்த புதிய பதவிகள் எல்லாமே தேடி வருங்க குடும்பத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் விலகும் ஜூலை மூணு வரை உங்க ராசிநாதன் சாதகமா சஞ்சரிக்கிறது எதிர்பார்த்த வரவுகள் வரும் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் புதுசா இடம் வாங்குவீங்க வீடு வாங்குவீங்க வண்டி வாகனம் வாங்கக்கூடிய கனவுகள் எல்லாமே நனவாகுது இதோட கேது செவ்வாய் சஞ்சாரம் செலவுகளை கொஞ்சம் கவனமா இருக்க சொல்றாரு விவசாயிகளை விளைச்சல்ல முழுமையான கவனத்தை செலுத்தி வருவது நன்மையை கொடுக்கும் இதுவே சீருடை பணியில் இருக்கவங்களுக்கு அலைச்சல் அதிகமாகும் வியாபாரிகளுக்கு வேலையாட்களிடம் ரொம்ப கவனமா இருக்கணும் யாரையுமே நம்ப கூடாது அடுத்து மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை கூடும் பெண்களை பொறுத்த வரைக்கும் நிலையில முன்னேற்றம் உண்டு அடுத்து கணவன் மனைவிக்கிடையே இணக்க உண்டாகுது எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை உண்டாக்குது உங்களை பொறுத்தவரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் ஜூலை மாதம் ஒன்று அஞ்சு பத்து பதினாலு இந்த நாட்களை உங்களுடைய சுப ஆரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க நல்லதே நடக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடு சங்கர நாராயணரை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகி சந்தோஷம் குடிகொள்ளும் அடுத்த அஸ்த நட்சத்திரம் மன வலிமையோடு நினைச்சதை சாதிக்கக்கூடிய உங்களுக்கு ஆணி மாதம் அதிர்ஷ்டமான மாதம் குரு பகவான் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார் அவர் கூட சஞ்சரிக்கக்கூடிய சூரியனால பதவியில் ஏற்படக்கூடிய நெருக்கடிகள் விலகுது அடுத்து குருவுடைய பார்வைகள் தன குடும்ப வாக்குஸ்தானம் சுக சத்துருஸ்தானங்கள்ல கிடைக்கிறதுனால குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும் எதிர்பார்த்த பண வரவு கிடைக்கும் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் உடல் பாதிப்புகள் விலகும் எதிரிகளால் ஏற்பட்டிருந்த தொல்லைகள் பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் முடிவு வரும் இவங்களுடைய சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதுனால இந்த காலம் உங்களுக்கு யோகமான காலம் எடுக்கக்கூடிய எல்லா வேலையும் சூப்பரா முடியுங்க எந்த வேலையா இருந்தாலும் சரி அது உங்களுக்கு சாதகமாக முடியும் அதற்கேற்ற ஆதாயமும் உண்டு செல்வாக்கு அரசியல் பதவிகளில் இருப்பவர்களுக்கு இது முன்னேற்றமான காலம் புதிய பொறுப்புகள் பதவிகள் எல்லாமே கிடைக்கும் இதோட உங்க ராசிநாதன் ஜூலை மூன்று வரைக்கும் சாதகமாய் இருக்கிறதுனால உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே ஈடேறும் தொழில் வியாபாரத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் புதுசா இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி அடையுங்க மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை கூடும் இதோட அதிர்ஷ்டக்காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கர பகவானுடைய சஞ்சாரம் மாதம் முழுவதுமே சாதகமா இருக்குது பொன் பொருள் சேரும் இதுவரைக்கும் இருக்கக்கூடிய சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும் இருந்தாலும் விரைய ஸ்தானத்துல செவ்வாய் கேது இருக்கிறாங்க இவங்க ரெண்டு பேருடைய வேலை என்ன தெரியுங்களா அவங்கள வந்து கஷ்டப்படுத்தணும் அதுக்கு தகுந்த மாதிரி உடல் ஆரோக்கியத்துல கை வைக்கிறாங்க பார்த்து உஷாராயிருங்க ஆரோக்கியத்துல அக்கறை வச்சுக்கோங்க அதே போல செலவு விஷயத்தை பார்த்து சூதானமா பண்ணுங்க எதிர்பாராத செலவு சிலருக்கு ஏற்படும் உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பது ஜூலை ரெண்டு அஞ்சு பதினொன்னு பதினாலு இந்த நாட்களை உங்க சுப ஆரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க நல்லதே நடக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடு வந்து என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா வெங்கடாஜலபதியை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும் நீடித்த செல்வம் செல்வாக்கு கிடைக்கும் அடுத்து சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் எப்பவுமே துணிச்சலோடு செயல்படக்கூடிய உங்களுக்கு ஆணி மாதம் நிதானமாக செயல்படக்கூடிய மாதமா இருக்கு ஏன்னா ராசி அதிபதி ஜூலை மூன்றாம் தேதி வரைக்கும் சாதகமா சஞ்சரித்து நன்மையை வழங்கினாலும் மாதம் முழுவதுமே நட்சத்திரத்துக்கு அதிபதியான செவ்வாய் கேது இவங்க ரெண்டு பேரும் இணைந்து விரையஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்றது ஏதாவது ஒரு வகையில செலவை இழுத்து கொண்டு வந்துட்டே இருப்பாங்க ஆனா வரவு வரும் அதற்கேற்ற மாதிரி செலவுமே காத்துக்கிட்டு இருக்கும் பார்த்து சூதானமா இருங்க இதோட பத்தில் சஞ்சரிக்கும் சூரியனும் இதோட ஆறாம் இடத்துல குரு பார்வையோடு சஞ்சரிக்கக்கூடிய சனியும் ராகுவும் மாதம் முழுவதுமே சுக்கரனுமே எதிர்பார்த்த முன்னேற்றத்தை செவ்வாய் ராகு மட்டும்தான் உங்களுக்கு பாதிப்பை மத்த கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா நிக்கிறாங்க வசதி வாய்ப்பை அதிகரிச்சு கொடுக்கறாங்க கௌரவத்தை உண்டாக்குறாங்க பணியில எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி கொடுக்கறாங்க வியாபாரம் செய்யறவங்க லாபத்தை அடைவீங்க இருந்த தடைகள் விலகுது புதிய முயற்சிகள் சாதகமாக முடியும் அரசு வழியில அனுமதி கிடைக்கும் வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இருக்கு வெளிநாடு செல்ல கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறும் உடல் பாதிப்புகள் விலகும் எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகுங்க வழக்குகள் சாதகமாகும் எதிர்ப்புகள் இல்லாமல் போகும் மன நிம்மதி கிடைக்கும் மன மகிழ்ச்சி அதிகமாகும் வாழ்க்கையில புதிய பாதை தெரியும் சிலருக்கு புதிய சொத்து சேரும் விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் கவனமாக செயல்பட வேண்டிய மாதம் சிறு வியாபாரம் செய்யறவங்களுக்கு ஆதாயம் கூடும் பெண்களை பொறுத்த வரைக்கும் மனதில் இருந்த குறைகள் விலக ஆரம்பிக்கும் உடல் பாதிப்புகள் நீங்கி சந்தோஷமா இருக்க போறீங்க அதே போல உங்களுடைய பணி இடங்கள்லயுமே உயர்வு உண்டாகுது உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜூன் இருபத்தி ஏழு ஜூலை ஐந்து ஒன்பது பதினாலு இந்த நாட்களை உங்க சுபஹாரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க நல்ல அதே நடக்கும் இதோடு நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் மற்றும் வழிபாடு அணு தினமும் திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும் சோ இப்ப வரைக்கும் பார்த்த பலன்கள் எல்லாமே பொதுவா பார்த்திருக்கோம் தனிப்பட்ட முறையில நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கு உங்களுக்கு எந்த பரிகாரங்கள் இருக்குங்கிறத பார்த்திருக்கோங்க இப்ப பொதுவா கண்ணிராசி செய்ய வேண்டிய பரிகாரம் மற்றும் வழிபாடு புதன் கிழமைகள் தோறும் ஆஞ்சநேய பெருமானுக்கு வெண்ணெய் சாற்றி வணங்கி வர எல்லா நன்மைகளும் உண்டாகும் குறிப்பா மன தைரியம் கொடும் எதையுமே சமாளிக்க கூடிய சக்தி வந்து ஆஞ்சநேய பெருமான் உங்களுக்கு கொடுப்பார் பாருங்க உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் ஞாயிறு புதன் வெள்ளி ஏதாவது நல்ல காரியங்கள் தொடங்கணும் ஒரு இடத்துக்கு போகணும் வரணும் சுபகாரியங்கள் பத்தி பேசணும் செய்யணும் எதுவாக இருந்தாலும் சரி அதிர்ஷ்ட கிழமைகள்ல நீங்க செய்யறப்போ அது இன்னும் அதிர்ஷ்டமாக முடியுங்க ஸோ ஒட்டுமொத்தமாக கன்னிராசிக்கு இந்த ஆணி மாதம் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த மாதந்தாங்க கரெக்டாக இருந்துட்டீங்க இதை விட ஒரு அதிர்ஷ்டமான மாதத்தை உங்க வாழ்க்கையில பார்க்கவே முடியாதுங்க வாய்ப்புகளுமே உங்க வாசப்படியில் தான் நிற்குது அதை பயன்படுத்துறதும் விரட்டி விடுறதும் உங்க கையில தான் இருக்கு வாழ்த்துக்கள் தெய்வ அனுகூலம் பரிபூரணமாக கிடைச்சிருக்கு நல்லதே நடக்கும் நல்லது மட்டுமே நடக்கும் நன்றி வணக்கம்